பகை, இது எல்லாருக்குமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு தொல்லை. நேர்முகமாக பகை, எதிர்மறை எண்ணங்கள், நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய பகை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள், ஆணவம், கோபம், இது போன்ற உள்ளிருக்கக்கூடிய எதிரிகள், வெளியே சூழ்ச்சி செய்பவர்கள், கூடவே இருந்து குழிப்பறிப்பவர்கள், இது போல பல பகைவர்கள் நம்மை சூழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடம் வலுவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் பகைவர்களை கண்டிப்பாக நம்மால் நிச்சயமாக சமாளித்து விட முடியும். ஆனால் இந்த ஆறாவது இடம் கெட்டுவிட்டது ஏனால் அதுதான் சத்ருரோக ரிணஸ்தானம் அப்படிங்கிறது ஆறாவது இடம். அந்த ஆறாவது இடத்தை வலு சேர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் சொன்னால், நம்ம ஜாதகத்தில் அங்கே ஒரு நல்ல கிரகங்கள் அங்கே இருந்ததுன்னு சொன்னால் அது நல்ல அமைப்புன்னு சொல்ல முடியாது. இதே அங்கே வந்து சனி பகவான் போன்ற ஒரு கிரகமோ, இல்லை சூரிய பகவானோ, இல்லை ராகு கேதுவோ, இந்த போன்ற கிரகங்கள் எல்லாம் ஆறாம் இடத்தில் இருந்தார்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகவும் நல்லது நமக்கு. இப்படிப்பட்ட அமைப்பு எல்லாருக்கும் வருமா அப்படின்னு தெரியாது. அப்படி இல்லை, அப்படி இருந்தாலும் நமக்கு பகை தொல்லை வரை வந்து கொண்டிருக்கிறது. வீண் பழி அவமானங்கள் எல்லாம் நம்மால் சந்தி சந்திக்க நேருகிறது, இருந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்கள் செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் மனதில் வரு வருத்தப்படுவது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், புலம்பலில் ஈடுபடுவது தான் இருக்கக்கூடிய விஷயம். அதிலிருந்து விடுபடுவதற்கு நம்முடைய சித்த பெருமாள்களால் நிறைய நிறைய உபாயங்களை எடுத்து நமக்கு கை முன்னாலே கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது இரண்டு விஷயத்தை நாம் பார்ப்போம். அன்னை வெற்றி தரக்கூடிய அன்னையாக இருக்கக்கூடிய அம்பிகையின் போர் தளபதியாக விளங்கக்கூடிய அந்த அம்பிகை தான் அன்னை வாராகி. அம்பிகை மிகவும் அற்புதமான ஸ்வரூபம் கொண்டு நாம் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் ஏன் வாராகி, ஏன் அந்த வராக ரூபம் அப்படின்னா, நம்ம எங்கெல்லாமோ எங்கெல்லாமோ அதில் பாதாளத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் விழுந்து கிடப்போம். நம்மளை அப்படியே மேலே ஏற்றி கொண்டு வரக்கூடிய அற்புதமான அம்பிகை தான் அன்னை வாராகி. அந்த அம்பாள் நம்மளுடைய மேலே கொண்டு வந்து க நம்மளை நல்லா ஒரு நிலைமையில வைப்பா. எப்படி வராகமூர்த்தி வந்து பூமாதேவியை எடுத்து வந்து கடல்ல இருந்து வெளியில கொண்டு வந்து வச்சாரோ அது போலவே அம்பிகை வாராகியும் நமக்கு பல நன்மைகள் செய்ய காத்து கொண்டிருக்கிறாள். இந்த அன்னை வாராகியுடைய அருள் கடாட்சத்தை எளிதில் பெற வேண்டும் அப்படின்னால் அதற்கு இரண்டு உபாயங்கள் இருக்கிறது. நிறைய உபாயங்கள் இருக்கிறது. அடியேனுக்கு தெரிந்து இரண்டே இரண்டு விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதல்ல வந்து Varahi Malai அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு பாடல் இருக்கு. இந்த வாராகி மாலைங்கிறது முப்பத்தி ரெண்டு பாடல்கள். இந்த முப்பத்தி ரெண்டு பாடல்கள் வந்து அம்பிகை மீது இயற்றப்பட்டுள்ளது. இதெல்லாம் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன் இதை வந்து கொடுக்கும். ரொம்பவும் சக்தி மகிமை அதிகம் உள்ள ஒரு மந்திரம்தான் Varahi Malai. வீரை கவிராஜ பண்டிதர் அப்படிங்கிறவர் பதினாறாம் நூற்றாண்டுல இதை எழுதியிருந்தார். கிட்டத்தட்ட இவர் வந்து ராஜராஜ சோழங்கள் சோழர்கள் காலத்தில் தான் வாழ்ந்தார்கள். சோழர்களோட படை தெய்வமாக இருந்து, காவல் தெய்வமாக இருந்து, குலதெய்வமாக இருந்தவளே அம்பிகை வாராகி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச பிறகு இந்த Varahi Malai அப்படிங்கிற அற்புதமான மந்திரங்களை நாம் ப படனம் செய்வோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு மிக மிக நன்மைகளை கொடுக்கும்.
இதில் நம்ம சிலதெல்லாம் பார்த்தோம்னா சில பாடல்கள் எல்லாம் நமக்கு பக்தியையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். இதை படிக்க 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 மந்திர ஒலிகள் நம்மை சூழ ஆரம்பிக்கும். அம்பிகை வாராகி நமக்கு எல்லா நமக்கு வந்து ஒரு கவசமாக இருந்து ஒரு கேடயம் போல் இருந்து நம்மை காப்பார்கள். இந்த துவாதச நாமாவளி வாராகியோட சொன்னோம் அப்படின்னா ஒரு வஜ்ர கூண்டிலிருந்து நமக்கு எப் எப்பேற்பட்ட பாதுகாப்பு கிடைக்குமோ அப்பேற்பட்ட பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது வாராகியுடைய பன்னிரெண்டு நாமாக்களை சொன்னால் கிடைக்கும் அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. இந்த வாராகி மாலையும் இது போலவே ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அழகான எளிய அற்புதமான தமிழில் உள்ளது. இதை நம்ம ஜபம் பண்ண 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 அற்புதங்கள் நம் வாழ்க்கையில் நடக்கிறது கண்கூடு. அம்பிகையுடைய முப்பத்தி ரெண்டு பாடல்களில் சில குறிப்பான பாடல்களை மட்டும் இப்பொழுது அம்பிகை அருளால் நாம் பார்ப்போம். முதல்ல வரக்கூடியதுதான் வசீகரணம். அது வந்து என்னன்னா, இருகுழை கோமளம் தாழ் புஷ்பராகம், இரண்டு கண்ணும் குருமணி நிலம், கை கோமேதகம், நகம் கூர்வைரம், திருநகை முத்துக்கனிவாய் பவளம், சிறந்தவல்லி மரகதநாமம், திருமேனியும் பச்சை மாணிக்கமே அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த அம்பிகையுடைய பாடல் பல பல நன்மைகளை நமக்கு தரும். அதில் குறிப்பாக இந்த பாடல் இருக்கு. அதுதான் சத்ரு சம்ஹாரம் புரியக்கூடிய அந்த பாடல். இதனால் நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே வாச புதுமலர் தேனாள் வாராகியை வாழ்த்திலரே. வாராகியை வாழ்த்தாமல் இருப்பவர்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்றார். அப்புறம் அம்பிகை வந்து எப்படி அந்த திரிகால ஞானியாக இருக்காள் அப்படிங்கிறத அடுத்த பாடலில் சொல்றார். வாலை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்திற் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகிதன் பாதத்தை அன்பில் உன்னி மாலவ மாலையன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. இவர்களெல்லாம் வந்து வாராகி என்னை தரிசிப்பார்களாம். மாலையன் தேவன் இவர்களெல்லாம் வந்து வாராகி என்னை தரிசித்து அவர்கள் அவர்கள் அருள்கடாட்சத்துக்கு பாத்திரமாவார்கள் அப்படின்னு அந்த கவி அற்புதமாக பாடி நமக்கெல்லாம் எடுத்துரைக்கிறார். சக்தி கௌரி மகமாயி ஆயியன் சத்துருவை குத்திரண குடரை பிடுங்கி குலாவி நின்றே இத்திசை எங்கும் நடு நடு நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தை. எனக்குள்ளே இருக்கக்கூடிய தப்பான எண்ணங்கள் ஏதாவது வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் அந்த எதிரியை நீ வந்து என்ன பண்ணுவ, உன்னோட சூலம் அப்படிங்கிற ஞானத்தால் தாக்கி எனக்கு நல்ல எண்ணங்களை வர வைப்பாய் அம்மா அப்படின்னு சொல்லி அந்த ஆத்ம பூஜையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அவர் சொல்றார். இதுவும் ரொம்பவும் ரொம்பவும் அற்புதமான ஒரு பாடல். இது மட்டும் இல்லாமல் அம்பிகையின் பீஜாட்சரத்தையும் கூட அதுக்குள்ளேயே பதித்து வைத்து கூட ஒரு பாடலை கொடுத்திருக்கார். ஐயும் கிளியும் என தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே அப்படின்னு அந்த அம்பிகையோட நாமம் மூலமந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம் க்ளௌம் அப்படின்னு ஐயும் கிளியும் அப்படிங்கிறத அங்கே கொண்டு வந்து வச்சு அதோடைய பாதுகாப்பையும் நமக்கு எடுத்து கொடுக்கிறார்.
இந்த Varahi Malai அப்படிங்கிற அந்த அற்புதமான ஸ்லோகத்தில் இது போல் பல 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 அற்புதமான பாடல்கள் இருக்குது. இந்த பாடல்கள் எல்லாம் நம்ம அப்படியே சொல்லிண்டே இருந்தோம்னால் நமக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் எல்லாம் வரும். சிவபெருமான் செய்த திருவிளையாடலை கூட இதில் அவர் சொல்லி காமிக்கிறார். நரிபரி ஆக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரியயன் போற்றும் அபிராமி தன் அடியாருக்கு முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரிய எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. அம்பிகை உபாசகர்கள் யாராவது இருந்தார்கள்னால் அவர்களும் தர்க்கம் செய்யாதீர்கள், அம்பிகை வாராகி அவர்களை காத்து ரட்சித்து கொண்டே இருப்பாள் அப்படிங்கிறதையும் இது மூலமாக சொல்றார் அந்த கவி. இது போல கடைசியில் என்ன சொல்றாருன்னா, சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவமாறும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுரை திரிபுர நாயகியே அப்படின்னு சொல்லி அவர் முடிக்கிறார். இந்த Varahi Malai முப்பத்தி இரண்டு பாடல்களும் ரொம்பவும் அற்புதமான பாடல்கள். இவை நம் வாழ்க்கையில் போக்கையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவை. இதை நாம் விடாமல் படனம் செய்து வந்தோம் அப்படின்னு சொன்னால், குறிப்பாக பஞ்சமி போன்ற நாட்களிலெல்லாம் இதை நாம் படித்து வந்தோம் அப்படின்னால் நமக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம ஜெபித்து பார்த்தால்தான் நமக்கு தெரிய போகிறது. நல்ல நல்ல அற்புதமான பாடல்கள் எல்லாத்தையும் இதில் இருக்குது. சோழர்கள் எல்லாருமே எங்கு போவதற்கு முன்னாலும் அன்னை வாராகியை சென்று தரிசித்து விட்டு தான் போவார்கள் அப்படிங்கிறது சத்தியம். இங்கே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பள்ளூர் வாராகி அம்பிகையோட ஆலயம் இருக்குது. இந்த கோவிந்தவாடி அகரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய, காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான க்ஷேத்திரம் பள்ளூர் வாராகி இருக்குது. திருவானைக்கோயில் அகிலாண்டேஸ்வரியே அன்னை வாராகியின் அம்சம் அப்படிங்கிறது தான் எல்லாரும் நாங்கள் வந்து வழிபடக்கூடிய அம்பிகை. அந் அது வாராகி பீடம் அப்படிங்கிறது கருதப்படுகிறது. அன்னை அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் அது அற்புதமான க்ஷேத்திரம். காவிரி கரையோரத்தில் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான க்ஷேத்திரம் வாராகி க்ஷேத்திரம் அப்படிங்கிறது தான் உண்மை. இது போன்ற வாராகி சிறப்பான ஆலயங்கள் பல பல இடங்களில் இருக்குது. அந்த அம்பிகையை நாம் தேடி சென்று மிகவும் வைராக்கியத்துடன் விடாப்பிடியாக அவளை நாம் அர்ச்சித்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எல்லாவித நன்மைகளையும் கொடுப்பாள். சரி, இரண்டாவதாக ஒரு எளிய முறை சொல்லட்டுமாம். இந்த வாராகியின் அருளை பெறுவதற்கு அடியன் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பட்டூர் வாத்தியார் ஐயா உன் காப்பு அப்படின்னு சொல்லி பாருங்கள், அன்னை வாராகி நிச்சயமாக காப்பாள். இதை ஒரு மந்திரமாகவே சொல்லுங்கள். யார் அந்த பட்டூர் வாத்தி? சிங்கம் புணரில் வாழ்ந்து இன்னைக்கும் ஜீவசமாதியில் வாழ்ந்து எல்லாருக்கும் நன்மைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய முத்துவடுகநாதர் அப்படிங்கிற அற்புதமான சித்த புருஷர், வாராகி உபாசகர். தினமும் இரவுல வந்து அம்பிகை இவர் கையாலேயே சாப்பாடு வாங்கிட்டு நைவேத்தியத்தை அப்படியே ஊட்டி விடுவார். அம்பிகை வாயை திறப்பா வாங்கிட்டு போவா. அப்பேற்பட்ட அற்புதமான மகான் தான் சிங்கம் புணரி முத்துவடுகநாதர். இந்த மகானுக்கே வாராகி அலங் அலங்காரம் அப்பப்போ செய்யப்படும். அதனால இந்த அம்பிகை வாராகியின் அருளை பெற வேண்டும் அப்படின்னு சொன்னால் சிங்கம் புணரி முத்துவடுகநாதரை நாம் மனதார தியானித்து பட்டூர் வாத்தியார் ஐயா உன் காப்பு அப்படின்னு சொன்னால், அவர் அந்த காலத்தில் என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, எந்த வித அறவமோ எந்த விஷ ஜீவ ஜீவதுவும் நம்மளை தீண்டாது. இப்பவும் நம்ம அதை சொன்னோம்னு சொன்னால் நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய எந்த வித பகையும் நம்மை ஒன்றும் செய்யாது. அந்த பட்டூர் வாத்தி நமக்கு காப்பாக இருப்பார்.
ஏனால் அந்த பட்டூர் வாரதி வேறு யாருமே கிடையாது, வாராகியுடைய மைந்தன் அல்லவா. அதனால வாராகி என்னை அருள் கடாட்சத்தை பெறுவதற்கு சிங்கம்புணரி முத்துவடுகநாதரையும் நாம் பற்றி கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அன்னை வாராகியின் அருள் எளிதாக கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் வெற்றி தெய்வமாக இருந்து என் நாவிலிருந்து பேசக்கூடிய அந்த அம்பிகை வாராகியின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.